ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் பரிசுத்த ஆவியானவரே, ஸ்தோத்திரம் அப்பா. அல்லேலூயா. புத்தியிலே மாற்றங்களை உண்டாக்கும் திறன் கொண்டவரே, எங்களது புத்தியினை உங்களுக்கு ஏற்ற வகையிலே அமைத்து நாங்கள் செயல்பட ஆசீர்வதியுங்கள் ஐயா. புத்தியிலே பிறழ்வுகளை வைத்துக்கொண்டு நாங்கள் படும் அவத்தைகளிலிருந்து எங்களை வெளியே கொணரும் ஐயா, வெளியேற்றுங்கள் அப்பா. புத்தியினால், அந்த புத்தியின் அடித்தளத்திலே வீற்றிருக்கும் தங்களை மறந்து, தவறான புத்தியினால் உங்களை மறந்து புத்தியினை சரியான நோக்கத்திற்காக உபயோகப்படுத்தாமல் உங்களை அறியாமல் நாங்கள் மேற்கொள்கின்ற காரியங்களால் எத்தகு துன்பங்களை நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதனால் எத்தகு ஆத்தும இழப்புகளை நாங்கள் மேற்கொண்டு இருந்து கொண்டிருக்கிறோம் என்று தாங்கள் அறிவீர்கள் ஐயா. இதற்கெல்லாம் முடிவு கட்டும் ஒரு காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது என்று வேதத்திலே நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். அவ்விதமே விரைவில் வந்து எங்கள் புத்தியிலே மாற்றங்களை ஏற்படுத்துங்கள் ஐயா. எல்லா நிகழ்வுகளுக்கும், எல்லா மாம்ச நிகழ்வுகளுக்கும் புத்தியே அடிப்படை என்பதை வேதத்திலே நீங்கள் உணர்த்தி இருக்கின்றீர்கள். அதன்படியே இந்த புத்தியிலே மாற்றங்களை ஏற்படுத்தும் தன்மை கொண்ட தெய்வமே, நீங்கள் மட்டுமே அதனை ஏற்படுத்த முடியும் என்று நாங்கள் உணரும் காலம் தற்சமயம் நெருங்கி வந்திருக்கின்றது. இவைகளெல்லாம் தங்களது வருகைக்கான அருகாமையை எங்களுக்கு உணர்த்துகின்றது என்றே நாங்கள் அறிந்து கொண்டு வருகின்றோம். அப்பாவே, எங்களது தந்தைகளுக்கெல்லாம் தந்தையே, உற்பத்தியின் ஊற்றே, உற்பத்தியின் அடித்தளமே, எங்களது புத்தியினை மாற்றி நல்வழிப்படுத்தி தங்களுக்கு ஏற்ற வகையில் இந்த மாம்ச இச்சையான இந்த உலகத்தில் இருந்து படும் அவத்தையில் இருந்து எங்களை மீட்டெடுக்க விரைவில் வந்து விடுதலை தாருங்கள் இயேசுவே கர்த்தாவே. அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.